வணக்கம் நண்பர்களே, மோட்டார் சொந்தம் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் உங்கள் தங்கம்பாடி. நிறைய பேர் வந்து இப்படி தான் கேட்குறாங்க, நீங்கள் டாடா ஏஸை பற்றியே பேசுகிறீங்களே, நீங்கள் tata ace கம்பெனிக்காரவங்களா, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா அப்படின்றீங்களா? கிடையவே கிடையாது. நான் வந்து உங்களை மாதிரி ஒரு தனியான ஒரு தொழிலாளி. இதில் tata வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பகமான கம்பெனி. எங்கள் அப்பா வந்து சின்ன பிள்ளையில நான் வேலை பார்க்கும்போது அப்போ வந்து இந்த பெட் போர்டு அப்படின்ற வண்டி தான் ரொம்ப பெருமையாக பேசிக்கிடுவாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பெட் போர்டவே அடித்து தூக்குன அந்த பர்கோ ஒன்று வந்துச்சு. அதுவும் செம்மையாக பேசுவாங்க. அது ஜெர்மனி தொழில்நுட்பத்தில் வந்த வண்டி. செம்மையாக பேசிக்கிருந்தாங்க, சூப்பர் பென்ஸ் அப்படின்னு. அது உண்மையிலே சூப்பர் தாங்க. நான் ஒன்றாம் கிளாஸ் படிச்சுட்டு வந்து தெரியாத்தனமாக அமைக்கி வண்டி தவுன கதையெல்லாம் இருக்குது. அது பின்னாடி ஒரு நாள் நான் சொல்கிறேன். அதனால தான் எனக்கு இந்த டாடா ஏஸை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏழை எளியவர்களுடைய மனப்பக்குவத்தை தெரிஞ்சு அவங்களுடைய வண்டிகளை வந்து அருமையாக தயாரிச்சிருப்பாங்க. அதனால் நம்ம நம்மள மாதிரி ஏழைகள் வந்து ஈஸியாக நம்பி எடுக்கலாம். அதுக்கு தான் நான் tata ace டாடா ஏஸ்ன்றேன். ஆனால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி டாட்டாவும் தோஸ்து லைலாண்டும் வந்து ரஜினி கமல் மாதிரி இருந்தால், நடுவில் வந்த மோகன் மாதிரி வந்த வண்டி தான் மகேந்திரா. அதனால் மகேந்திராவுக்கு வந்து சில ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள மாற்றவே முடியாது. நம்ம பென்ஸ் ஓட்டுனவங்களுக்கு அது ஓட்ட பிடிக்காது. tata ace ஆணித்தனமாக ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வண்டி எளிமையாக நம்ம வாழ்க்கையில் ஓடி நிறையா பேருக்கு ஜெயிச்சு கொடுத்த ஒரு வண்டி. அதனால தான் நான் உங்களுக்கு tata ace டாடா ஏஸ்னே வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் எடுத்து ஓட்டுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அன்றைக்கெல்லாம் ஒரு டிரைவர் புலம்பிட்டார். இன்றைக்கி மோட்டார் எடுத்து முன்னேறணும் அப்படின்றவங்கள வந்து இந்த உலகமே வந்து, அதாவது திருடனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா போலீஸ் மட்டும்தான். ஆனால் நம்மளை மாதிரி தனித்தொழில் பண்ண வரவனுக்கு கவர்மெண்ட்டே எதிரி அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்துட்டு ஆயிரரூவா பணம் தர்றான் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டானுங்க, இந்த டாக்ஸி வந்து கூட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரரூவா வரையும் டாக்ஸி கூட்டிட்டாங்க. புது வண்டி எடுத்திங்கன்னா, அதாவது ரோட்டை தேய்க்கிறோம்ல, அதுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு நம்மளுக்கு வந்து டாக்ஸி எடுப்பாங்க. இப்போ நீ ரோட்டை தேய்க்கிறீங்களா, அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு டாக்ஸி வந்து டபுள் ஆக்கி விட்டாங்க. காரணம் என்னென்னா, முந்தி காலத்து சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளைக்காரன் என்ன செய்வானா, பெரிய பணக்காரனை பார்த்து கொள்ளையடிச்சு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது செய்வான். அது அந்த காலத்து கதாநாயகன். இன்றைக்கி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எப்படி இருக்குன்னா, இவ்வளோ நம்மளை மாதிரி உழைக்கிற மக்களை கொள்ளையடிச்சிட்டு வந்து சோம்பேறி பயல்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் யார் கேட்டால், இலவசம் அது இதுன்னெலாம் வந்து யார் கேட்டால்? இது போக இன்னொரு ஆப்பு பெருசாக வச்சுருக்காங்க இப்போ புதுசாக. நானே கேட்டு அதிர்ந்து போயிட்டேன். நான் மோட்டார் தொழிலை விட்டு ஓட போகிறேன், எனக்கே வெறுப்பாகி போச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நல்லா பொம்பளைக்கு காசு தருவேன்னு சொல்லிட்டு உனக்கு அந்த குவாலிட்டி காசு இருந்தால் தரல, இந்த குவாலிட்டி காசு இருந்தால் தரலன்னா இல்லை. அது மாதிரி இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிக்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து ஆட்டோவில் மூணு பேருக்கு மேலே ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு கிளைம் கிடையாதான். ஆட்டோவில் வந்து ரைட் சைடில் ஏறி போய் போயிட்டிங்கன்னா கிளைம் கிடையாதான்.
அதே மாதிரி வண்டிகளில் வந்து சின்ன சின்ன ரிமார்க் இருந்தால் கூட கிளைம் கிடையாதான். அதாவது இன்சூரன்ஸ் அப்படின்றது என்னென்னா, நம்மளுடைய பணத்தை வாங்கி அதாவது மனிதாபிமான அடிப்படையில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து இன்சூரன்ஸு. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க, இந்த இங்கே பூரா கூட்டு களவாணி சேர்ந்துக்கிட்டு மொத்தமாக இன்சூரன்ஸை கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் தான் கொடுக்கணும், மற்ற எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஏகப்பட்ட ஸ்ட்ரிக்ட் இதெல்லாம் வந்து கொண்டு வரானுங்க. கொண்டு வந்து மொத்தத்துக்கு இன்சூரன்ஸ் வந்து உங்கள்கிட்ட காசை பிடுங்குவாங்களே தவிர இன்சூரன்ஸ் கிளைமு இனிமேட்டு போகவே போகாது. அதாவது நல்லா கேட்டுங்க, சேர் ஹோட்டலோ மூணு பேருக்கு மேலே இருந்தால் கிளைம் ஆகாதான், ரைட் சைடு போனால் கிளைம் ஆகாதான், கோடை தாண்டி போனால் கிளைம் ஆகாதான், சிக்னலை மதிக்காமல் போனால் கிளைம் ஆகாதான். ஏங்க தப்பு வர்றதுனால தானேங்க தப்பு நடக்குது, தப்பு நடக்கிறதுனால தானேங்க கிளைமை எதிர்பார்க்குறோம். அதுக்கே ஆப்பு வைக்கிறாங்கன்னா நல்லா தப்பு கொடுக்குறாங்க மக்களே. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஆட்களும் சிந்திச்சு செயல்படுங்க. மோட்டார்காரனை பார்த்தா எல்லா பேருக்கும் இழிச்ச வயனாக போச்சுங்க. அதனால தான் வர்றவன் போகிறவன் வந்தவன் போகிறவன்லாம் வந்து மோட்டாருக்கு ஆப்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. லோடு அதிகமாக ஏற்றுனா கிளைம் ஆகாதான், அதிக வேகத்தில் போனால் கிளைம் ஆகாதான் அப்படின்னு. அப்போ மொத்தத்துக்கு இன்சூரன்ஸே ஆகாது, நீ காசை மட்டும் கட்டுறான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. அதை செய்ய மாட்டாங்க. இப்படி மக்களுடைய வகுத்தரிசலை கொட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்றைய சமுதாயத்தை சீர்திருத்தணும் அப்படின்னா அவன் வந்தால் நல்லா ஆக்கிடுவான், இவன் வந்தால் நல்லா ஆக்கிடுவான்றதை விட்டுவிட்டு எவன் வந்தால் நல்லா ஆக்குவான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. சைனா இந்த மாதிரி வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் பண்ணுறவனுக்கு அவ்வளோ உதவி பண்ணுது அந்த கவர்மெண்ட்டு. ஒரு கரெக்டாக அந்த தொழிலுக்கு நீ படிச்சிட்ட அப்படின்னா அவனுக்கு வந்து இலவச மின்சாரம், க வட்டி ரொம்ப லோ இன்ட்ரெஸ்ட்டில் வட்டி உடனேக்கு உடனே ஏனே கேள்வி கேட்காம அப்படிலாம் கொடுத்து முன்னேற்றுறானுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோனை வாங்க சொல்கிறாங்க, அந்த செல்ஃபோனுக்கு நீ சரியாக டியூ கட்டலன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிவில் கோடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சீக்ரெட்டாக ஆப்படிச்சு விட்றாங்க. அவங்க மொத்தம் இந்தியாவை சேர்ந்தவன் பூரா கடங்கார பயலாம், வெளிநாட்டை சேர்ந்தவன் பூரா நல்லவங்க, நம்ம மட்டும் அயோக்கியன். இதுக்கெல்லாம் நம்மளும் ஊன்னு ஆட்டு மந்த மாதிரி மண் மண்டை ஆடிக்கிட்டே இருக்கிறோம். இது என்றைக்கு தான் வந்து விடிய போகுதுன்னு தெரில.
ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல அதுவே பழகிரும்.